வணக்கம். அம்பாளை வந்து வர்ணனை பண்ணுறது எப்படின்னா, குழந்தைங்க வந்து இவ்வளோ அழகாக இருக்கேன்னு சொல்கிறோமே, அதேமாரி அம்பாளை வந்து நம்ம வந்து எப்படி அழகாக இருக்கீங்கன்னு அதில் நம்ம வர்ணனை பண்ணுறத நான் சொல்கிறேன் உங்களுக்கு. தேவி தொழுதிருப்பேன் தேவி வடிவம் கண்டேன், வஜ்ரியம் கண்டேன் வைடூரிய மேனி கண்டேன், முத்து கொண்டை கண்டேன் முழு பச்சை மாலை கண்டேன், சபரி முடி கண்டேன் தழைமாடல் சூட கண்டேன், பின்னழகும் கண்டேன் பிறை போல் நெட்டி கண்டேன், சாந்து பொட்டும் கண்டேன் தாயார் வடிவம் கண்டேன், கமல திருமுகத்தில் கஸ்தூரி பொட்டும் கண்டேன், மார்பில் பதக்க பின்ன மாலை பச்சை கண்டேன், கைவளையல் கலகலவென கணையாழி மின்ன கண்டேன், தங்க ஒட்டியானம் ஜஜ ஜொலிக்க கண்டேன், காலில் சிலம்பு கண்டேன் கலையாழி பீலி கண்டேன். அன்னையே அருந்துணையே அங்கிருந்து காருமம்மா, வந்த விநாயகற்றி மகாபாக்கியம் தாருமம்மா. தாயாரின் உட்டேன் தாளடியில் சரணமிட்டேன், மாதாவை உற்றேன் உட்டேன் மலரடியில் நான் பதிந்தேன். அம்மா வர வேண்டும் வர வேண்டும் தாயே, அம்மா எனக்கொரு வரம் தர வேண்டும் தர வேண்டும் நீயே, வர வேண்டும் வர வேண்டும் தாயே. அறம் வளர்க்கும் அம்மா பர்வத வர்தனி, அறம் வளர்க்கும் அம்மா பர்வத வர்தனி, திரு ஐயாறு முகம் காட்டும் சண்முக வர்தனி, திரு ஐயாறு முகம் காட்டும் சண்முக வர்தனி, வர வேண்டும் வர வேண்டும் தாயே, அம்மா எனக்கொரு வரம் தர வேண்டும் தர வேண்டும் நீயே. தானெனும் அகந்தை தலைக்குள் ஏறாது, தானெனும் அகந்தை தலைக்குள் ஏறாது, தாழ்ந்த நிலையிலும் தர்மம் மாறாது, தாழ்ந்த நிலையிலும் தர்மம் மாறாது. வான் புகழ் வள்ளுவ வகுத்த என் நியதி, வான் புகழ் வள்ளுவ வகுத்த என் நியதி, இவ்வையகம் வாழ்ந்திட வரமருள் தாயே, இவ்வையகம் வாழ்ந்திட வரமருள் தாயே, வர வேண்டும் வர வேண்டும் தாயே, அம்மா எனக்கொரு வரம் தர வேண்டும் தர வேண்டும் நீயே.